திருவாடானை அருகே திருவிழாவினை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு நான்குக்கும் மேற்பட்டோருக்கு காயம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே கற்களத்தூர் கிராமத்தில் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த வடமாடு மஞ்சு விரட்டு விழாவில் மொத்தம் பனிரெண்டு காளைகள் கலந்து கொண்டன. ஒன்பது வீரர்கள் அடங்கிய குழு பனிரெண்டு குழுக்களாக கலந்து கொண்டனர். ஒவ்வொரு மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டிற்கும் இருபது நிமிடங்கள் வழங்கப்பட்டு மஞ்சு விரட்டு நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற காளைக்கும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பணம், சைக்கிள், வெள்ளி காசு பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாடு முட்டியதில் நான்கு பேருக்கு காயம் ஏற்பட்டது. உடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நிகழ்வுகளை காண சுற்றுவட்டாரத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தனர். அவசர உதவிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவைகள் மருத்துவ உதவியும் செய்யப்பட்டிருந்தது.
நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனின் மானமும் தமிழனின் ஈரமும் தமிழனின் வீரமும் தமிழனின் ரோசமும் தமிழனின் பண்பாடும் தமிழனின் கலாச்சாரமும் எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க பழக்கு வட்டங்களில் பயின்று காயங்கள் பலப்பட்டாலும் பொதிகை நகருக்கு பெருமை சேர்த்து.